ராஜாவா தேர்ந்தெடுக்கும் போது அவங்க அப்பா கிட்ட கேட்டாங்க. அவங்க அப்பா வந்து ஒவ்வொரு பையனா வந்து காமிச்சாரு. ஒவ்வொரு பையனா வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டாங்க. ஆனா தாவீது கடைசி பையன்னு அவங்க சொல்லலை. அப்போ வந்து அஹ், சா சாமுவேல் கேட்குறாரு, பெரிய தீர்க்கதரிசி அவர் இஸ்ரவேல்ல. அவர் வந்து தாவீதோட அப்பா கிட்ட கேட்கும்போது, உங்களுக்கு அவ்வளோதானா பையன் அப்படின்னு கேட்கும்போது, ஆஹ், தாவீதோட அப்பா சொல்றாரு, ஒரே ஒருத்தன் இருக்கான், அவன் ஆட்டு மேய்ச்சின்னு இருக்கான் அப்படின்றாரு. தாவீது என்னமா சொல்றாரு, கர்த்தரை நம்புகிறதுனால நான் அசைக்கப்படுவதில்லை. ஆமென். இன்னைக்கு நீ அவரை நம்பி வந்திருக்கல்ல, உன்னை யாருமே அசைக்க முடியாது. ஆமென். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல உன்னை யாருமே அசைக்க முடியாது. கர்த்தரை நீ நம்பி வந்திருக்கல்ல, நீ நினைச்சிருக்கலாம் நான் ஒண்ணுமே இல்லையே, நான் வந்து இவ்வளவு வெறுமையா இருக்கேன்னு நினைச்சிருக்கலாம். ஆடு மேய்க்கிற சிறுவனை ராஜாவா மாத்தினார்ல, இதே மாதிரி நீ நம்பி வந்திருக்கல்ல, கர்த்தர் இந்த புது வருஷத்துல உன்னை ராஜா மாதிரி நடத்த போறார். ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இரண்டாவது இது பாருங்களேன், இருளான பாதையில் சென்ற என்னை இருள் நீக்கி வெளிச்சம் தந்தவரே. இருள் என்று சொன்னா உன்னோட சோகத்தை நீ கிறிஸ்துவுக்கு முன், ஆ, கிறிஸ்துவ அறிவுக்கு முன்னாடி நீ எப்படிலாம் பாவப்பட்டு ஜீவித்த வாழ்ந்துங்கிறது காமிக்கிறது. இருளான பாதையில் சென்ற என்னை இருள் நீக்கி வெளிச்சம் தந்தவரே. வெளிச்சம் என்று சொன்னால் உன்னோட சந்தோஷத்தை குடிக்கிறது, உனக்கு ஆசீர்வாதத்தை குடிக்கிறது, உனக்கு வந்து பரிசுத்தத்தை குடிக்கிறது. நீ இன்னைக்கு அவரை நம்பி வந்திருக்கல, உன் துக்கம் எல்லாம் சந்தோஷமா மாறும். ஆமென். உன்னை கர்த்தர் ஆசீர்வாதமா வச்சுக்க போறாரு. உன் வாழ்க்கையில இனி நீ எப்பவுமே சிரிச்சுன்னு தான் இருப்ப, உனக்கு கஷ்டம் வராது. ஏன்னா நீ அவரை நம்பு, நிச்சயமாகவே ஒரு முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நீ இன்னைக்கு ஆண்டவரை நம்பி வா. இந்த பாடலை பாடமோ, இந்த பாடலை பாடும்போது நல்லா வந்து, ஆஹ், எப்படி சொல்றது, விசுவாசிச்சு உண்மையாலே கர்த்தரை நம்பி பாடணும். ஓகேவா? செகண்ட் ஸ்டான்ஸா பாருங்களேன். சுற்றிலும் எதிரிகள் சூழ்ந்த என்னை துதியினால் ஜெயத்தை தந்தவரே. நீ வாழ்க்கையில வந்து நிறைய போராட்டம் இருக்கலாம், நிறைய பாடு இருக்கலாம், நிறைய கஷ்டம் இருக்கலாம். ஆனா நீ கர்த்தரை நம்பி துதிச்சு ஏசப்பா தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு நீ இந்த சமூகத்துல வந்திருக்கல்ல, அவரை நம்பி இன்னைக்கு வந்திருக்கல்ல, நீ கர்த்தர் சொல்லுகிறாரு, நீ உன் ஜெபம் கேட்கப்படும். வேதத்துல பாத்தீங்கன்னா கர்த்தரை நம்பி ஜெபம் பண்ணுவாங்க. என்னமாவும் முன்னாடி இருக்கிற சிங்கம் வாயின் கட்டப்படும். ஆமென். இன்னைக்கு நீங்க கர்த்தரை துதிக்கும் போது உங்களுக்கு விரோதமா எழும்புகிற கர்ஜிக்கும் சிங்கம் போல எழும்புகிற சாத்தானின் வல்லமைகள் எல்லாம் கட்டப்படும். ஆமென். உங்களுக்கு விரோதமா எழும்புகிற கோலியாத்தெல்லாம் விழுந்து போவான். ஆமென். பவுலும் சீலாவும் கர்த்தரை நோக்கி துதிச்சாங்களாம். என்னமா நடந்தது? அந்த சிறைச்சாலையே அசைஞ்சு போச்சான். அவங்களை கட்டி வச்சுக்கிற சங்கிலியெல்லாம் உடைஞ்சு போச்சான். இன்னைக்கு நீங்க துதிக்கும் போது உங்க உங்களை உங்களுக்கு விரோதமா எழும்புற எல்லா சங்கிலியும் உடையும்.
அதை வச்சு எடுக்கலாம்ல அங்கிள், அதை வச்சு எடுக்கலாம்ல, இல்லை கை
அது மட்டும் இல்ல, அன்னைக்கு அவங்க இன்னைக்கு அன்னைக்கு அவங்க அந்த அந்த சிறையில துதிக்கும் போது அவங்க சங்கிலி மட்டும் உடையப்படலையாம், அவங்க கூட இருக்க எல்லா சங்கிலியும் உடைஞ்சு போச்சாம். இன்னைக்கு நீங்க துதிக்கும் போது உங்க சங்கிலி மட்டும் உடையாது, உங்க சுற்றில இருக்க எல்லா சங்கிலியும் உடைச்சு எல்லாருக்கும் விடுதலையா நீங்க ஒரு முன்மாதிரியா இருப்பீங்க. இந்த பாடலை பாடலாமா? நம்பி வந்தோரை வாழ வைக்கும் நம்பிக்கை உள்ள தேவன் நீரே. நம்பி வந்தோரை வாழ வைக்கும் நம்பிக்கை உள்ள தேவன் நீரே. இருளான பாதையில் சென்ற என்னை இருள் நீக்கி வெளிச்சம் தந்தவரே. ஒன்றுமில்லாத இருந்த என்னை நிறைவாய் தந்து உதவினீரே. நம்பி வந்தோரை வாழ வைக்கும் நம்பிக்கை உள்ள தேவன் நீரே. நம்பி வந்தோரை வாழ வைக்கும் நம்பிக்கை உள்ள தேவன் நீரே. சுற்றிலும் எதிரிகள் சூழ்ந்த என்னை துதியினால் ஜெயத்தை தந்தவரே. வனாந்தர வழியிலே வந்த என்னை வழிகளை தந்து உதவினீரே. நம்பி வந்தோரை வாழ வைக்கும் நம்பிக்கை உள்ள தேவன் நீரே. நம்பி வந்தோரை வாழ வைக்கும் நம்பிக்கையுள்ள தேவன் நீரே. மனம் போன போக்கில் போன என்னை மனம் திரும்ப செய்த வல்லவரே. திட்டங்கள் இல்லாத இருந்த என்னை உம் திட்டங்கள் செய்ய வைத்தவரே. நம்பி வந்தோரை வாழ வைக்கும் நம்பிக்கையுள்ள தேவன் நீரே. நம்பி வந்தோரை வாழ வைக்கும் நம்பிக்கையுள்ள தேவன் நீரே. பாடல் நம்பர் நான்கு. எல்லா கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். வேதத்துல யோசுவா சொல்றாரு, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். இன்னைக்கு எத்தனை பேர் சொல்றீங்க ஒரு தீர்மானத்தோடு, அப்பா என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் என் ஜீவனும்